அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பிரம்மச்சரியம்னா என்னது? இங்க உங்களோட வழிமுறையில வந்து பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணுமா?
பிரம்மச்சாரியம் ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு வகை இருக்குது பிரம்மச்சாரியம். கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், 4 கூத்தியார் வச்சுப்பான். ஏன்னா கல்யாணம் பண்ணால் குழந்தை குட்டி ஆகி போச்சுன்னா நம்மளால் காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ணிக்காமல் 4 கூத்தியார் வச்சுக்கின்னு தெருவுக்கு ஒன்று வச்சுன்னு போம். அது ஒரு வித பிரம்மச்சாரி. ஒரு வித பிரம்மச்சாரி, உண்மையான பிரம்மச்சாரி என்னன்னா கீழே இருக்கிற விந்துவை மேலே ஏற்றணும், ஏற்ற தெரியணும், அதுக்கு குரு வேணும். அப்படி ஏற்றினா கீழே அந்த உடல் உணர்ச்சி இருக்காது. உணர்ச்சி இல்லாத போது அவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடியும். ஏன்னா இந்த யூரின் பை இருக்குதே, அது ஒரு ஒய் ஜாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த ஒய் ஜாயிண்ட்டில் ஒன்றில் வந்து பிளாடர் யூரின் போகும், ஒன்றில் வந்து விந்து சுரக்கும். இந்த விந்து சூடாகும் போது அது வெளியேறிடும். இங்கே பிளாட் ரொம்பும் போது ஒன்றுக்கு வந்துடும். அப்போது அந்த இடத்துல அதை சேர்க்கக்கூடாது, அந்த விந்துவை அங்கே சேர்க்கக்கூடாது. சேர்க்கக்கூடாதுன்னா அதை ஏற்ற தெரியணும். ஏற்றுனாக்கா அது ஒரு தேஜஸ், அது ஒரு புகை மாதிரி ஆயிடும். இந்த மட்டப்பலகை வச்சுருப்பாங்க தெரியுமா, கொத்தனாரெல்லாம் லெவல் பார்க்கறதுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க, அது இவ்வளோண்டு இருக்கும். அது செவுத்து மேலே அப்படி வச்சுட்டாங்கன்னா பள்ளம் இருக்குது மோடு இருக்குதுன்னு தெரியும். அதை வச்சு பார்ப்பாங்க. அதுக்கு வந்து என்னது பாது பாதரசம். பாதரசம். அந்த பாதரசத்தினுடைய நிலைமை என்னன்னா துளியுண்டு சூடுபட்டதுன்னா காணாமல் போயிடும். இந்த விந்துவும் பாதரசம்தான். இந்த விந்து தான் விதை உலகத்துக்கு. விந்துன்னு ஒன்று இல்லைன்னா உயிரினங்கள்னு ஒன்று இருக்காது, எல்லா ஜீவராசிக்கும். இந்த விந்துவை தூவியவன் தான் அவன். அதனால தான் அவனுக்கு பேர் தந்தைன்னு சொல்கிறோம், பூமியை தாயின்னு சொல்கிறோம். ஏன்னா அவன் அங்கேருந்து போடலைன்னா இங்கேருந்து ஒன்று கூட வராது.
வாழ்க்கையில் நமக்கு இறைவன் வந்து நம்ம உலகத்தில் நிறைய ஜீவன்களை படைச்சான், உயிர்களை படைச்சிட்டான். ஆனாலும் ஒரு ஒரு உயிருக்கும் ஒரு ஒரு வித்தியாசத்தை இறைவன் படைச்சிருக்கிறான். எல்லாமே புலியாவோ எல்லாமே சிங்கமாவோ எல்லாமோ மானாவோ படைக்கவே இல்லை. ஒரே மாதிரி படைக்கணுன்றது இறைவனோட நோக்கமும் இல்லை. இங்கே அப் அண்ட் டவுன் இருக்கணும், ஒன்றுக்கிட்டேருந்து ஒன்று கற்றுக்கணும், அதை தாண்டி வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கணும்.
உலகம் தோன்ற நாள்ல இருந்து உயிர்கள்லாம் நிறைய இருந்தது, மனுஷன் இல்லை, நமக்கு முன்னாடியே எல்லா உயிரும் தோன்றிச்சு. ஆனால் அப்படி உருவான உயிர்கள் எல்லாம் இப்போ இருக்கா? அந்த மாதிரி மிருகமோ பறவைகளோ அப்படிலாம் இப்போ இருக்குதான்னா பாதிக்கு பாதி இல்லை முக்கால்வாசியான உயிரினங்கள் அழிஞ்சே போச்சு, அழிஞ்சே போச்சு. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. ஒரு டைனோசராவோ இல்லை பெரிய தந்தம் வச்ச ஆப்பிரிக்க யானையாவோ இப்போல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே குறைஞ்சி அழிஞ்சு போச்சு. ஏன் அழியணும்? அது பிறந்துடுச்சு, அது சாப்பிடுது, அது இனப்பெருக்கம் பண்ண போகுது. ஏன் அழிஞ்சிச்சுன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கின்னு அதால் வாழ தெரியல. கிடைச்சதை சாப்பிட்டுன்னு வாழ்ந்தா ஒரு பிச்சைக்காரன் வாழ்வாங்க வாழறான். ஏன்னா அவனுக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு நல்லா தான் வாழறாங்க. ஆனால் வீட்டில் பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நோயோடு தான் வாழ்ந்துன்னுக்குறாங்க. காலத்துக்கு தகுந்த மாதிரி எதெல்லாம் மாறி போச்சோ, எதெல்லாம் மாற்றத்துக்கு தயாராகிச்சோ அந்த உயிரினங்கள்லாம் இன்ன வரைக்கும் அது வாழ்ந்துக்கினே இருக்குது, அது அழியவே இல்லை. மனுஷனை மாதிரி மனுஷனும் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் தான். அவனும் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி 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 இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஐயா சொல்லுவார், உன் முன்னோரெல்லாம் வந்து குடிமை வச்சுருந்தாங்க, ஒரே ஒரு துண்டு இடுப்பில் கோமணம் தான் கட்டியிருந்தாங்க. நீ இன்றைக்கி கிராப்பட்டு வரைக்கும் வந்துட்ட, கிராப்பட்டி பேண்ட் ஷர்ட் போகிற அளவுக்கு வந்துட்ட. ஆனாலும் முன்னோர்களை பார்த்து குறை சொல்லவே கூடாது. அவங்களோட வாழ்க்கையை அவங்க நிறைவாக வாழ்ந்துட்டாங்க. உன்னோட வாழ்க்கையை நீ நிறைவாக வாழறதுக்கு பாடு பண்ணுமே தவிர முன்னோர்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துறாங்க. அந்த மாதிரி மனுஷன் இப்போ உயிர்களெல்லாம் இப்படி காலம் அது தன்னைத்தானே மாற்றி மாற்றி வந்துச்சு. ஏன்னா அது வாழ்ந்தாகணும். வாழ்ந்தாகணும்னா கிடைச்சதெல்லாம் சாப்பிட்ணும், அப்போ தான் அதால் வாழ முடியும். இப்போ அந்த மாதிரி மனுஷனும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாமா? மாறினா வாழலாம். அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை, அதுக்கு பேர் பிழைப்பு. அது எதுக்காக அதை பிழைப்பு பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அது இந்த உடம்பை காப்பாற்றி வச்சுக்கிறது. ஒரு 5 ரூபாய் எனக்கு கிடைக்குது, ஒரு 10 ரூபாய் எனக்கு 100 ரூபாய் சம்பளம் கிடைக்குதுன்னா கூட என் உழைப்பில் நான் சாப்பிட்டேன்னா அது பேர் வாழ்க்கை. அது பேர் தானே சாமி வாழ்க்கை. ஆனால் நான் எனக்கு பணமே இருந்தாலும் கூட இப்போ நிறைய ஹவுஸ் ஓனர் கோயிலெல்லாம் சாப்பாடு போடுறாங்க. கோயிலில் சாப்பாடு போடுறது எதுக்காக அப்படின்னா, வயசானவங்க, முடியாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்குன்னு யாரோ 10 பேர் சேர்ந்து ஒரு கோயிலில் ஒரு அன்னதானம் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அன்னதானத்தில் பார்த்தோம்னா அவங்க போகிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வெளியே இருந்து வருவாங்க, அவங்க வரதுக்கு ஒரு 12 மணி ஆகும், இல்லை 1 மணி கூட ஆகிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே சாப்பாடு காலி ஆகிடும். ஏன் போகிறதே இவங்களுக்காக தான். சாப்பாடு ஏன் காலி ஆகுதுன்னா, அந்த கோயிலுன்னு இருந்தால் கோயிலை சுற்றி வீடுங்க இருக்கும், அங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர்லாம் போய் சாப்பிட்டு நிற்பாங்க.
சாப்பாடு கிடைச்சா போய் சாப்பிட்டா அதுக்கு பேர் என்னது? நாயும் நம்ம ஒன்று தான். சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா நாய் ஓடு ஓடுன்னு ஓடும். ஆனால் கோயிலில் போகிறது பிரசாதமாக கொடுத்தாங்கன்னா எல்லாரும் வாங்கலாம், அது தப்பே கிடையாது. ஆனால் ஒரு கோயிலில் ஒரு 12 மணிக்கு போகிறதுக்கு காரணம் அப்படி என்னென்னா, வறுமையில் தான் பசியை கூட தீர்க்க முடியாது. மனுஷனோட அடிப்படை தேவை என்ன? பசி, உணவு, உடை, உறைவிடம், இது மூணும். இதில் ரெண்டுத்தையும் கொடுக்க முடியல அப்படின்னா கூட குறைஞ்சபட்சம் அந்த பசியாவது நம்ம தீர்ப்போம் அப்படின்னு ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல பண்ணுறாங்கன்னா அது யாருக்கு போய் சேரணும்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு அது போய் சேரணும். அந்த இடத்துல இருக்கப்பட்டவங்களாம் போய் சாப்பிட்டேன், அதுக்கு வேறு காரணம் கேட்டோம். ஏமா உனக்கு தான் எல்லா வசதியும் இருக்குது, நீ ஏன் போய் சாப்பிட்றேன்னா, நான் மட்டுமா சாப்பிட்றேன், எல்லாரும் தான் போய் சாப்பிட்றாங்க, ஆனால் நானும் போய் சாப்பிட்றேன். அப்போ அதோட நோக்கமே அங்கே வீணாக போகுது. அப்போ மனுஷன் இந்த மாதிரி வாழறது வாழ்க்கை இல்லை. கிடைச்சா போதும், காலத்துக்கு தகுந்த மாதிரி போகலாம் அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. காலம் எப்படி ஒன்றா இருக்கலாம், உலகம் எப்படி ஒன்றா இருக்கலாம், ஆனால் நான் இப்படி தான் வாழ போகிறேன்னு ஒரு முடிவு எடுத்து வாழ்ந்தால் அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. மற்றது எதுவுமே வாழ்க்கையில் மற்றதெல்லாம் பிழைக்க வந்தது. ஒரு ஊரை விட்டு ஊரை போயிருக்கிறோம், அங்கே என் ஊரில் இருந்த மாதிரி சுதந்திரமாக வாழவே முடியாது. காரணம் என்ன? அந்த ஊரில் பிறந்தா அவனுக்கு எல்லா சகல மரியாதையும் உண்டு, சகல உரிமையும் உண்டு. இங்கே என்ன பண்ணுவான்? நீ எதுக்கு வந்த? வேலை செய்ய தானே வந்த, வேலை செஞ்சியா சம்பாதிச்சா போய்கினேரு, இங்கே உனக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்போ அங்கே என்ன நடக்குது? பிழைக்க வந்த, நல்லா படிச்சுக்கோ, கிளம்பி ஒரு நாள் போயினே இருந்துரு. அப்போ இங்கே நம்ம வாழக்கூடிய வாழ் இந்த பிழைப்பு மாதிரி வந்தோம் சாப்பிட்டோம் ஒரு நாள் செத்து போனோம்னா அது என்னது வாழ்க்கையில்? அதுக்கு பேர் பிழைப்பு. அப்போ வாழ்க்கைன்னா என்னப்பா அப்படின்னா ஐயா கிட்ட கேட்பாங்க ஒரு சில கேள்வி கேட்பாங்க. சாமி செத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. எனக்கு சாவு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் உயிராக இருக்கிறேன், எனக்கு எப்படி சாவை பற்றி தெரியும்? நான் என்றைக்குமே உயிராக இருப்பேன், நான் மரணம்ன்றதே இல்லை எனக்கு. அப்போ சாவை பற்றி எனக்கு தெரிய போகிறது வாய்ப்பே கிடையாது. அது யாருன்னா செத்தவனை தான் எழுப்பி கேட்கணும், எப்போ செத்து போனவரை கொஞ்சம் ஏந்தி சொல்லு மரணம்னா எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா அவர் தான் அனுபவிச்சுக்கிறாரு. அனுபவிக்காமல் யாரும் எப்படி சொல்ல முடியும்? யாருமே சொல்ல முடியாது. இந்த கூட்டத்தில் யாரோ விரதம் கூட இருப்பீங்க, பௌர்ணமி நாள் விரதம் இருப்பீங்க. விரதம் இருக்கவங்க சாப்பிட்டவங்களை பற்றி சொல்ல முடியுமா? நீங்கள் போய் பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க, சட்னி சாப்பிட்ருப்பீங்க, அதில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கலாம், நல்லா கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சாப்பிட்டு வந்ததை சாப்பிடாதவங்க சொல்ல முடியுமா? அப்போ இந்த சின்ன விஷயத்துக்கு கூட நமக்கு ஒரு அனுபவம் தேவைப்படுதுன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு தான் ஐயா தெளிவாக சொல்வார், செத்தவங்க தான் தெரியும் சாவை பற்றி, நான் சாவ போகிறதே கிடையாது. அவர் ஒரு பேட்டியில் சொல்லுவார், எல்லாரும் சாவ போகிறாங்கடா, நான் மேலே நின்று வேடிக்கை பார்க்க போகிறேன், சிரிச்சு நேரம் உட்காந்துருக்க போகிறேன் அப்படின்வார். அப்போது தன்னோட முடிவு எப்படி இருக்கும், தான் என்ன ஆக போகிறான்றத அவர் ஆரம்பத்துலேருந்து அவரோட வாழ்க்கையை அவர் செதுக்கினே வந்திருக்கிறார். அவரோட சீடர்கள் நாம் எல்லாரும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதே தான் நமக்கும். ஏன்னா அவர் சொல்லிட்டு போல, வாழ்ந்து காட்டியிருக்கார்.
சொல்கிறது எல்லாராலையும் முடியும். 100 வயசு வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ்வது எப்படி? நீங்கள் சுடு தண்ணியில் தான் குடிக்கணும், காலையில் இது தான் சாப்பிட்ணும், மத்தியானம் இப்படி தான் சாப்பிட்ணும், நைட்டு இப்படி தான் சாப்பிட்ணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100 வயசு வாழலாம் அப்படின்னு ஒருத்தரால் புக் எழுத முடியும். எழுதுன ஒரு 50 வயசு செத்து போயிட்டா சாவலாம் இல்லையா? சாவலாம் சாமி. இப்போ திருக்குறள் நிறைய பேர் உதாரணம் காட்டுவாங்க, ஒருத்தனுக்கு ஒரு பொண்டாட்டி தான் அப்படின்னு. ஆனால் மேடை ஏறி பேசக்கூடிய அவங்களுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு யாருக்கும் தெரியாது. அப்போது அவங்களோட வாழ்க்கையில் அவங்க படித்தது அவங்க கேட்டதை பயன்படுத்த முடியாமல் இருந்தால் அது பேர் வாழ்க்கை இல்லை. அதுக்கு ஐயா வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவரோட ஒரு ஒரு சொல்லும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றத அந்த தெளிவை அந்த சொல்லு காட்டி கொடுக்கும். அதை நம்ம ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை திருப்பி திருப்பி கேட்டோம்னா ஒரு தடவை புரிஞ்ச மாதிரி இருக்காது, அது இன்னும் நல்லா டீப்பாக நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். அவ்வளோ விஷயங்களை ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் சொல்லும். அப்போ நாமெல்லாம் என்ன பண்ணணும், ஐயாவோட ஸ்பீச்சை ஒரு தடவை கேட்டு போயிடக்கூடாது. திரும்ப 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 கேட்கும்போது அதில் நிறைய விஷயங்களே அவராகவே நம்ம மனசுக்குள்ளே உதயம் பண்ணுவார். இதுதான்ப்பா இதுதான்ப்பா இதுதான்ப்பான்னு. ஒரு பாடலுக்கு ஒரு இடத்துல ஒரு பொருள் சொன்னால் இன்னொரு மாதம் வந்தீங்கன்னா அதே பாடலுக்கு இன்னொரு விதமான பொருள் சொல்வார். ஆனால் ரெண்டுமே அதுக்கு பொருத்தமாகவே இருக்கும். எப்படி ஒரு பாட்டுக்கு 2 பொருள் வரும் அப்படின்னா அவர் ஏன் சொல்லணும்? இதுதான் சொன்ன பிறகு அதை ஏன் மாற்றி சொல்லணும்? அப்படி கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் புரியும், இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு மாதிரி சொன்னால் தான் புரியும். இன்றைக்கி கல்வி ஏன் கெட்டு போயிருது அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடம் நடத்துகிறாங்க. டீச்சர் ஒரே ஆள், பாடம் ஒரே பாடம். ஆனால் அதை படிக்கக்கூடிய மாணவர்கள் பல விதமாகறாங்க. முன்னாடிலாம் எப்படின்னா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் நீ படிக்கணும், உனக்கு எதுக்கெல்லாம் ஆர்வமாக இருக்குதோ அதை தொழிலை தான் உனக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ அதில் அவங்கவுங்க கிளவராக வருவாங்க. இப்போ ஒரு குழந்தைய போய் கேட்குறோம், அம்மா நீ என்னம்மா ஆக போகிற? நான் டாக்டர் ஆக போகிறேன். நீ என்னப்பா ஆக போகிற? நான் வக்கீல் ஆக போகிறேன். நீ என்னப்பா ஆக போகிற? நான் போலீஸ் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழந்தைங்க அழகாக சொல்லுது. இதே ஒரு 10th படிக்கிற பையனை போய் எக்ஸாம் முன்னாடி போய் கேட்டேன்னா மார்க் வரட்டும் சாமி பார்க்கலான்னுவாங்க. அப்போ அவனை அந்த வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்க. ஒரு குழந்தை எதையுமே பெருசாக எடுத்துக்காதனால அது தைரியமாக சொல்லுது. வளர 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 இவன் கூடவே கவலையும் பயமும் சேர்ந்தே வளருது. அது காரணம் என்னன்னா அவங்க படிக்கிற படிப்பு இந்த கவலையையும் பயத்தையும் தூண்டுது. நீ நல்லா மார்க் எடுத்தால் தான் உனக்கு காலேஜில் சீட்டு கிடைக்கும், நீ நல்லா மார்க் எடுத்தால் நீ நினச்சதை படிக்க முடியும். இப்படி சொல்லி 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 அவன் அதில் பலவீனமாக கூட இருக்கலாம். அப்போ என்ன ஆகுது, அவன் பயம் ஜாஸ்தி ஆகுது, அவனுக்கு கவலை ஜாஸ்தி ஆகுது. அதனால தான் இன்றைக்கி மாணவர்கள்லாம் தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு போயிருக்குது. ஒரு படிப்புன்றது அவனுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தா படிப்பே தேவை கிடையாது, அவங்களால வாழ முடியும். எவ்வளோ தொழிலதிபர் இருக்கிறாங்க, படிக்காதவங்களாம் இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமாக சொன்னால் நம்ம ஐயா தான் சொல்லணும், படிக்கவே இல்லை. அப்புறம் இந்த ஞானம் எப்படி வந்தது? படித்தா ஞானம் வராது, படித்தா முட்டாள்தனம் தான் ஜாஸ்தி ஆகும். அவன் பார்த்தது அவன் படித்தது தான் உலகம்னு அவன் நினச்சிப்பான்.
கல்வின்றது இந்த கடல் மாதிரி, அதுக்கு எல்லையே கிடையாது. ஆனால் இவன் படித்தது 4 புக்கு தான் படிச்சிருப்பான். ஆனால் இந்த 4 புக்கே இதுதான்டா உலகம், இனிமேல் என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலர்லாம் எல்லா புக்கும் நான் படிச்சுட்டேன், என்னை என்ன ஆகும்னா கேள்வி கேளுன்னுவாங்க. புக்கில் வர்றதில்லை கேள்வி. அது தன்னைத்தானே ஒரு கிணறு கடல் தண்ணி இருக்குது, யாரும் கை வச்சு எவ்வளோ தாகம் எடுத்தாலும் குடிக்கவே முடியாது. ஆனால் அந்த கடலுக்கு பக்கத்துலேயே மண்ணை தோண்டி எடுத்துட்டோம்னா அதே தண்ணி தான் இங்கே வரும். ஆனால் நம்ம குடிக்கிற மாதிரி சுத்தமாக வரும். ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அது கண்ணுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதால் நயா பைசா கூட பிரயோஜனம் இல்லை. இது நம்ம கொஞ்சம் உழைப்பை நோண்டி உழைப்பை உழைச்சி மண்ணை தூர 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 சுத்தமான தண்ணி வரும். அது நம்ம தாகத்தெல்லாம் தீர்க்கும். அப்போ காட்சியில் இருக்கிற எல்லாம் பொய். இதை தான் ஐயா சொல்லுவார், நீ பார்க்குறதெல்லாம் பொய்ப்பா, நீ அதை மெய் நம்பி போயினே இருக்காத, அதெல்லாம் என்ன ஆகும்? அதுதான் சொல்லுவார். உலகம் இருக்கும், உலகத்தை பார்க்காதப்பா, உன்னை பாரு. ஏன்னா உலகம் உனக்கு முன்னாடியும் இருந்தது, நீ போனதுக்கப்புறமும் இருக்கும். எது இருக்காது, நீ மட்டும்தான் இருக்க மாட்ட. இன்றைக்கெல்லாம் நமக்கு ஆயுசெல்லாம் குறைஞ்சி போச்சு. முன்ன மாதிரி 100 வயசுலாம் யாரும் வாழ முடியாது. ஆயுசெல்லாம் குறைஞ்சி போச்சு. உக்காஞ்சா ஏந்துக்க முடியல, ஏந்தா உட்கார முடியாத அளவுக்கு இப்போ ஆயிடுச்சு. 40 வயசு ஆகும்போதே அப்போயே வயசான மாதிரி ஒரு ஃபீலிங்கே வந்துச்சு. இப்போ அப்போ இருக்கிறவங்களாம் கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேட்குது, நடக்கிறாங்க, மைல் கணக்காக நடக்கிறாங்க, நடந்து இன்னும் கூட பண்ணின்னுக்கிறாங்க 90 வயசுலலாம் கூட. அப்போ ஏதோ ஒரு பலவீனம் நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. அது காரணம் வாய் ருசி. போதும்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. நல்லா இருந்ததுன்னா எவ்வளோ வேணால் சாப்பிட்லான்ற அளவுக்கு நம்ம போனதுனால இந்த உடம்பு அதெல்லாம் ஏற்றுக்காது. இந்த உடம்புன்றது நமக்கு முக்கியமான செல்வம், இறைவன் கொடுத்த செல்வம். அது எதுன்னா இந்த உடம்பு மட்டும்தான். மற்றதெல்லாம் வாழறதுக்கு மட்டும்தான். ஆனால் நாம் போகிற வரைக்கும் நம்ம கூடவே வரப்போகிறது, நம்மளை காப்பாற்றின்னு இருக்கிறது, நம்மளோட லட்சியத்தெல்லாம் நிறைவேற்ற போகிறது ஒன்று எதுன்னு கேட்டால் இந்த உடல் மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த செல்வத்தை நாம் கட்டி காப்பாற்றணும்.